நம்ம இன்னைக்கு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், முத்தமிழ் அறிஞர், திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் மற்றும் ரிஷபராசி. இரண்டாம் இடத்தில் ராகு, நான்காம் இடத்தில் சனி வக்ர அமைப்பிலும் உச்சமாகவும் உள்ளது. ஐந்தாம் இடம் குரு வக்ரமாக உள்ளது. ஏழாம் இடம் செவ்வாய் உச்ச அமைப்பிலும், எட்டாம் இடம் கேது, பத்தாம் இடம் புதன், பதினொன்றாம் இடத்தில் சூரியன் சந்திரன் உச்ச சந்திரனோடு சேர்ந்த சூரியன் அமாவாசை அமைப்பிலும், பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் சிறப்பான அமைப்பில் உள்ளன. இவர் லக்னாதிபதி சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பதனால் இவர் சுய மேம்பாட்டு, புகழ், உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்துவராக இருக்கின்றார். தின நடவடிக்கைகள், காலை கடன்கள், உடல் ஒழுக்கங்களை சிறப்பாக கடைபிடிப்பவராக இருக்கின்றார். அவ்வாறு பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பது அரசியல் ஈடுபாடுகள், உயர்ந்த இலக்குகள், லட்சியங்கள், வாழ்க்கையில் பெரிய அளவில் சாதிக்க வேண்டும் என்ற குணம் இயற்கையாகவே உள்ளது. பதினொன்றாம் இடத்தில் லக்னாதிபதி வருபவர்கள் குறிப்பாக அவர் வெளிமாநிலம் சார்ந்து வாழ்வார்கள். இல்லை என்றால் அவர்கள் சரி தவறு என்ற கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தது இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பது இளமை பருவத்தில் குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகளை சந்தித்து போராட்டங்களிலிருந்து தைரியமாக கடந்து வந்து ஒரு சிறப்பான நிலையை அடைந்திருக்கின்றார் என்பதை காட்டுகின்றது. அதேபோல இரண்டாம் இடம் தாய்மொழியை காட்டுவதால் இவர் தாய்மொழியில் அதிக பற்று கொண்டவராக இருக்கின்றார். அதே நேரம் ராகு இருப்பது தாய்மொழியை தாண்டி மற்ற மொழிகளில் அவருக்கு நாட்டம் இருக்காது. அதுவே அவருக்கு மற்ற மொழி சார்ந்து போராட்டம் சார்ந்த அமைப்புகளுக்கு எடுத்துச் சென்றதாக உள்ளது. மூன்றாம் இடம் புதன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது இவர் கலைநயம் மிக்கவராகவும் எழுத்து சிறந்த எழுத்தாளராக விளங்கினார். அதேபோல திரைத்துறையில் அவர் சாதிப்பதற்கு இவர் எழுத்து எழுத்தின் கைவண்ணத்தில் வந்த படைப்புகள் மிகச்சிறந்த அந்த காலத்தில் இவருக்காக காத்திருந்த முன்னணி திரைப்பிரப பிரபலங்கள் அதிகமானவர் உள்ளனர். அந்த அளவுக்கு எழுத்துத்திறன் படைத்தவராக, சிறந்த பேச்சு திறன் படைத்தவராக இருந்ததற்கு புதன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது ஒரு நல்ல காரணமாக இருக்கின்றது. அதேபோல இவருக்கு ஏழாம் அதிபதி நான்கிலிருந்தும் நான்காம் அதிபதி பன்னெண்டில் விரயமாக இருப்பதனால் இவருக்கு திருமணம் திருமணம் சார்ந்ததாக உள்ளது. எட்டாம் இடம் கேது இருப்பவர்கள் பொதுவாக மருத்துவம் சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கும் அவர்களுக்கு. இல்லை என்றால் தன் குழந்தைகளின் முன்னேற்றத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன் குழந்தைகள் முன்னேற வேண்டும், தன்னுடைய தலைமுறை சிறக்க வேண்டும் என்பதில் மிக முக்கிய கவனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றும் இவர் பத்தாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்தில் உச்சமாக இருப்பது இவரை ஏழாம் இடம் என்பது கூட்டணி, நண்பர்கள், மனைவி சார்ந்த அமைப்பை குறிப்பிடுகின்றது.
அவ்வாறே இவர் ஏழாம் அதிபதி உச்சமாக இரு பத்தாம் அதிபதி ஏழில் உச்சமாக இருப்பதன் காரணமாக காரணத்தினால் இவர் அதிகமான தேர்தல்கள் கூட்டணி சார்ந்தே சந்தித்து அதில் வெற்றியும் பெற்றிருந்தார். மற்றும் இவர் பின்பற்றிய அரசியல் என்பது சமூக நீதி சார்ந்ததாகவும், மத நல்லிணக்கம் சார்ந்ததாகவும், மத ஒற்றுமை, மத சார்பற்ற தன்மை, சமத்துவம், சாதிய பாகுபாடுகளை களைதல், மூட நம்பிக்கைகளை களைதல் இவ்வாறாகவே இருந்தது. இவர் பொதுப்பணி அதை சார்ந்தே இருந்த காரணத்தினால் அதிலும் சிறந்து விளங்கி அவர் அரசியலில் மேம்பாடான அமைப்பை ஒரு நல்ல ஒரு சிறந்த புகழ் மரியாதை ஒரு அனைவருக்கும் இவர் வழியை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நாட்டத்தை ஏற்படுவதற்கு இவருடைய கிரக அமைப்பு வலு சேர்த்துள்ளது. அவ்வாறே லக்னாதிபதி பதினொன்றில் உச்சமாக இருப்பதனால் அவர் அரசியலில் இவர் போட்டியிட்ட தொகுதியில் ஒருமுறை கூட தோற்றதில்லை. இவர் முதலமைச்சராக தொடர்ச்சியாக பணி செய்யாமல் இருந்த போதிலும் இவர் போட்டியிட்ட தேர்தலில் இவர் தொகுதியில் ஒரு என்றும் தோல்வியை அடையாத ஒரு சிறந்த தலைவராக விளங்கியிருந்தார். இவர் உடல் ஆரோக்கியம் எட்டாம் அதிபதி சனி நான்கில் வக்ரமாக இருப்பதும், எட்டுக்குடைய ராகு ரெண்டில் இருந்து இருப்பதும், இவர் குடும்பம், இவர் உடல் ஆரோக்கியம், இவர் சார்ந்த அனைத்து அமைப்புகளும் சிறப்பாக உள்ளன. மற்றும் அனைத்து புகழும் மேன்மையும் பெற்று வாழ்ந்த சிறந்த தலைவராக இருந்தார். இவர் ஜாதகத்தை பார்த்து சொன்னதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.